உலகக் கோப்பையில் இந்தியா இரண்டாவது முறையாக கோப்பையை வென்று அசத்தியுள்ளது. இரண்டு ஆயிரத்தி ஏழு ஆம் ஆண்டு முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட உலகக் கோப்பையில் இந்தியா வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து பதினேழு வருடங்கள் கழித்து இப்பொழுது மீண்டும் கைப்பற்றியுள்ளது. இந்தியாவை தவிர இருமுறை கோப்பையை கைப்பற்றியுள்ள மற்றொரு அணி வெஸ்ட் இண்டீஸ் மட்டும்தான். மூன்று முறை பைனல் சென்ற இந்திய அணி இரண்டு முறை கோப்பையை வென்றுள்ளது. ஒரு முறை இரண்டு ஆயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கையுடன் இறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்தது. நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா போன்ற பெரிய அணிகள் இதுவரை இருபது உலக கோப்பையை வென்றதில்லை. பெரிய ஜாம்பவானாக விளங்கி வரும் நியூசிலாந்து அணி இரண்டு ஆயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இறுதிப் போட்டி வரை சென்று ஆஸ்திரேலியாவிடம் தோற்றது. எப்பொழுதுமே லீக் போட்டிகளில் அசத்தும் தென் ஆப்பிரிக்கா அணிக்கு அரையிறுதி இறுதிப் போட்டி என்றால் சில நடுக்கங்கள் ஏற்பட்டுவிடும். கிரிக்கெட் ஆரம்பித்த காலத்திலிருந்து முக்கியமான வாழ்வா சாவா நாக் அவுட் போட்டிகளில் கோட்டை விட்டுவிடுவார்கள். இந்த ஆண்டுதான் அரை இறுதி போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றார்கள் தென் ஆப்பிரிக்கா. ஆப்கானிஸ்தான் அணி தட்டு தடுமாறி செமி பைனலுக்குள் நுழைந்தது. ஐம்பத்தி ஆறு ரன்களுக்குள் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எளிதாக தோற்றது ஆப்கானிஸ்தான் அணி. இதுவரை உலக நாடுகள் எதுவுமே செய்யாத சாதனையை இந்திய அணி செய்துள்ளது. உலகக்கோப்பை தொடரில் ஒரு போட்டிகள் கூட தோற்காமல் கைப்பற்றிய ஒரே அணி என்றால் அது இந்திய அணிதான். ஏன் நம்பர் ஒன் ஆஸ்திரேலியா அணி கூட இன்னும் இந்த சாதனையை நிகழ்த்தியதில்லை.